ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம். உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவினார். ஆம் தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் அந்த வேளையிலே சாட்சி கொடுக்கிறார். இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி. அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக நேரத்திலே நாம் நினைப்போம், தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோமே, தேவன் நம்மை நேசிக்கிறாரே, அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரே, தேவனுடைய பிள்ளைகளாகவும் நாம் மாறிவிட்டோமே, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமே, வசனத்தின்படியாய் நாம் நடக்கிறோமே, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே வனாந்தரமான சூழ்நிலை, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பதட்டமான நிலை, ஒரு வெறுமையான நிலை என்று சொல்லி நினைக்கலாம். ஆம் தேவ ஜனமே, வனாந்தரத்திலே தான் பிசாசின் போராட்டத்தின் போது கர்த்தர் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தார் என்பதை, அவருடைய வார்த்தை அவரோடு கூட இருந்தார் என்பதை சாட்சி கொடுக்க முடிந்ததை நீங்கள் பார்க்கிறீர்கள். பிசாசை ஜெயித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் வனாந்தரமான சூழ்நிலை எதற்காக, தரித்திரமான சூழ்நிலை எதற்காக, போராட்டமான சூழ்நிலை எதற்காக என்று சொல்லி நினைத்தால் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை பிசாசு பார்த்து வெட்கப்பட்டு ஓடுவான் என்று நீங்கள் நிச்சயமாய் நம்புங்கள். ஏன் என்று கேள்வி கேட்காதபடி என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்பதை விசுவாசித்து வசனத்தின் மூலமாக வனாந்தரத்தை வயல்வெளியாக மாற்றுங்கள். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் சிந்தனையிலே அடிக்கடி ஏன் வனாந்தரம் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அப்பா. வனாந்தரத்தை வயல் நிலமாக மாற்றுகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்பதை விசுவாசித்து எந்த போராட்டங்களுக்கும் பயப்படாதபடிக்கு நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.